இப்போ அடுத்தும் தேனிப்பா. டேய்
தனி கொடுத்துருங்க.
இதுதான் குறிச்ச குறி. இந்த கொண்டே வச்சுக்க. கருப்பனே வர முடியுதா? அமைச்சு தரேன் ஆவணிக்கு மேல.
வச்சுட்டு போய் கால் கொடுக்கணும்.
அப்பா கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு என்னப்பா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
குடும்பத்துல நிம்மதி இல்லை என்னப்பா? எந்த தொழிலுக்கு போனாலும் வருமானம் வீடு வந்து சேரல சரியாப்பா?
ஆமாம் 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 சார்.
இந்த வருமானம் எதனால வரமாட்டேங்குது, என்னத்தால் நடக்க மாட்டேங்குது? யாராவது ஐவனை செய்வனை வச்சுட்டாங்களா? ஏன்னா நம்ம குடும்பத்துக்குள்ள பங்குதாரர் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு சரியாப்பா?
ஆ ஆமாம் சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நினைச்சு கேட்கறதுக்குள்ள என்னப்பா அதெல்லாம் ஒரு முறை இல்லப்பா. ஹரிராமன் கோவிந்தன் என்னப்பா ஆத்த விட்டு புறப்பட்டு குளக்கரையில குந்தி உட்காந்துருக்க 21 பந்தி 61 பந்தி நீ பிள்ளை என்னப்பா?
சரி சாமி. ஆ
அதனால இந்த நிமிஷத்துல கருப்பையும் புறப்பட்டு வாரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது நேரம் எத்தனை நாளைக்கு சாமி?
செய்வன pilli sooniyam இல்லை மக்கள் அதோட நேரம் தெரியலப்பா. அதனால தட்டுப்பட்டு நிற்கிது.
நீ ஆத்தங்கரையில் இருக்குன்னு சொல்கிற, அது அவங்க தான் எங்களை கூப்பிடவே இல்லை. அப்புறம் எப்படி நான் ஆத்தங்கரைக்கு போக முடியும்?
ஏ பிறந்த இடத்த தான்டா சொல்ல முடியும். நீ போகலைன்னா அவனை நான் கூப்பிட வைக்கிறேன்டா. என்னடா
நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் வீட்டில் தான் செய்கிறேன். அங்கே ஆற்றுக்கு போக முடியாது சாமி. நான் அவன் கூப்பிடல, நான் எப்படி போகிறது?
கூப்பிட்டா போறியா?
கூப்பிட்டா போக முடியாது.
ஏன்
என்னைய அவன் கூப்பிடல, அப்புறம் நான் எப்படி அவன் பின்னாடி போகிறது?
ரொம்ப
கூப்பிட்டா போறீங்களா? அதான் கேட்குறேன்.
கூப்பிட்டா போக முடியாது. நான் செய்கிறது வீட்டு தான் செய்வேன்.
என்னடா நீ எதிர்போட்டிக்கு நின்னுத இவ்வளவு கஷ்டப்படுற, திரும்ப 10 மக்கள் சேர்ந்து வந்து அழைக்க வைக்கிறேன்னு சொல்றேன்.
நான் அங்கே போக மாட்டேன் சாமி. ஆமாம்,
என்னப்பா 10க்கும் பிள்ளையா போய் நின்னு என்னடா?
நிற்க மாட்டேன் சாமி. நான் அங்கே போக மாட்டேன் சாமி.
சரி
நான் என் இடத்த விட்டு நான் போக மாட்டேன் சாமி.
இருக்கிற இடத்துல படையல் போடு, பேத்துக்கிறேன். எப்படி டேய் பம்பி அடிக்க சொல்றேன்.
இது பம்பா பம்பா தரணும்.
பம்ப
பம்பா நீனா?
டேய் அரவா விட்டு இறங்கும் போது சந்தோஷமா ஆடி பாடி அடிக்கணும்னு இல்லையா? அடுத்து பெங்களூர்ல
பெங்களூரு.
பெங்களூர் வாங்க.
டக்குனு பெங்களூர் பெங்களூர்.
இப்போ செய்யற தொழில் சரியில்லைன்னு கேட்டு வந்தியா? ஊரு விட்டு ஊர் பழைக்க போனே, பழைக்க போன இடத்துல வேலை இல்லடா. அப்பா பொழைக்க போன இடத்துல எனக்கு தொழில் இல்லாம என்னப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வரேன். என்னப்பா செஞ்ச தொழில் நீங்க நின்று போச்சு சுத்தமா. என்னப்பா திரும்ப அதே தொழில் செய்யலாமா இல்ல வேற ஏதாவது செய்யலாமான்னு மனசு குழப்பப்பட்டு நிற்கிறேன். என்னப்பா எப்பா pilli sooniyam பேய் பிசாசு இல்லை. என்னப்பா இன்னைக்கு கட்டக்கூடிய தெய்வம் குலதெய்வம்டா. குலதெய்வம் குடியை காக்கல். என்னப்பா இந்த குலதெய்வ வாசலுக்கு 3 பௌர்ணமி உன்னால போக முடியுமாடா? 3 பௌர்ணமி போய் வா. என்னப்பா 3 அமாவாசை நானே வந்து போ. என்னப்பா அதுக்குள்ள நானே கனவுல வந்து எழுப்பி இந்த தொழிலை சரி பண்ணி நல்லபடியா நடத்துறேன். வேற என்னப்பா கேள்வி?
இல்லை சிந்தாதீங்க.
டேய் அடுத்து திருச்சிடா.
திருச்சி திருச்சி வாங்க.
திருச்சி யார் இருக்கா?
அண்ணா திருச்சி
திருச்சியாண்ணே?
வாங்க, திருச்சி பக்கத்துல உள்ளவங்க வாங்க.
எப்பா எப்பா குடும்பத்துல திரும்பவும் நிம்மதி இல்லாம போகுது. என்னப்பா தொழில் நடக்க மாட்டேங்குது, அவ்வளவுதானப்பா. தொழில் நடத்தி தரேன், கருப்பை நான் வரேன், நீ பயப்படாத. என்னப்பா என்ன ஆலயத்துக்கு நீ வர வரணும்னு பாக்குற. என்னப்பா ஆனா 2 வாரம் காலமா தள்ளி தள்ளி போகுது. என்னப்பா ஒரு கெட்டது இருந்துச்சு, நான் விலகிட்டேன், முன்ன வரேன். புடிப்பா. டேய் அதை நான் திருத்தி தரேன், கவலைப்படாத. அப்படி அதைத்தான் சொல்லி வந்தேன், திரும்பவும் சரியில்லை அப்படின்னு. சரியாப்பா சரி பண்ணி தாரேன், கவலைப்படாத. இப்போ பல்லடம்ப்பா திரும்பவும்
பல்லடம், பல்லடம் வாங்க.
அண்ணா பல்லடம்
பா, உனக்கு இல்லப்பா.
பல்லடம் வேற யார் இருக்கா?
பல்லடம் இருக்கீங்களா?
பல்லடம் வேற யாரும் பல்லடம் இருக்கீங்களா?
அண்ணா பல்லடம் இருக்கீங்களா?
டேய்
வாங்க வாங்க, பல்லடத்துக்காரவங்க இல்லையா?
எப்பா அருவாளை கீழ் நின்று கருப்பையா கருப்பையா உட்காந்துருக்கியா?
பக்கத்துல.
வண்டி வாகனம் வச்சு ஓட்டக்கூடியவன். டேய் எப்பா வண்டிக்கு என்னப்பா? டேய் ஒருத்தன் மனைவிக்கு உடம்பு சொல்ல வண்டி வாகனம் வச்சு ஓட்டுறேன், அவனுக்கு தான் குறி. என்னப்பா பா என்னப்பா கருப்பையா என்னை கண் திறந்து பாக்குறியா இல்லையா? என்னை விட்டுருவியா? நான் பிழைப்பனா பிழைக்க மாட்டேனா? என்னப்பா அப்படின்னு அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். என்னப்பா என்ன ஆலயத்துக்கு வந்து போன்னு சொன்னேன். என்னப்பா வர வர உன்னை முன்னேற்றி தரேன்னு சொன்னேன். என்னப்பா இந்த கருப்பை என் ஆலயத்துக்கு வந்த வரைக்கும் உன்னை நல்லபடியா வச்சிருந்தா இல்லையா? ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் நஷ்டம் வந்தாலும் நான் காப்பாற்றி அடுத்தவனுக்கு பதில் சொல்லிடாம வச்சிருக்கேன். என்னப்பா இன்னைக்கு கடன்காரனுக்கு கையெட்டு நின்று பதில் சொல்லிட்டு என்னப்பா மனைவிக்கு நிம்மதி இல்லாமல் அழுதுட்டு இருக்கேன். சரியாப்பா இதெல்லாம் நான் திருத்தி கொடுக்குறேன். என்னப்பா என் ஆலயத்துக்கு உனக்கு தலைக்கு மேல வேலை வந்தாலும் என்னப்பா எதிரி உன்னை எப்ப சாய்க்கலாம்னு என்னப்பா வெட்டுவாடு நின்றுட்டு இருக்கியா? அந்த கருப்பன் தடுத்து என்னப்பா முக்காலத்தையும் முன்ன வந்து காப்பாத்துறேன். குடிப்பா.
போறது கேஸ் ஒன்று போயிருக்கு.
டேய் நான் முடிச்சு தரேனப்பா, ஜெயிச்சு தரேனப்பா, குடிப்பா. திருச்சி பாடுது.
திருச்சி, திருச்சி வாங்க. திருச்சி யார் இருக்குது? திருச்சி இங்க தானே இருக்கீங்க.
எப்பா உங்க கட்டுமலை காடை வச்சு பார்த்தப்பா என்னப்பா உன் தகப்பன் இறந்தது சரியில்லையப்பா. என்னப்பா தகப்பன் இறந்தது இன்னைக்கு தெய்வம் பேசாம நிக்குதுப்பா. அதனால மனைவி என்னப்பா நம்மளை கைத்தை போட்டுக்க போட்டுக்கன்னு சொன்னது உங்க அப்பா மேல வந்த கருப்பு. என்னப்பா அதனால மனைவி இறந்து போச்சு. என்னப்பா இன்னைக்கு நீ இருக்கிறதா பிறக்கலாமான்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்க. என்னப்பா இந்த கருப்பை வாக்கு கொடுத்தேன். என்ன சொல்லி வாக்கு கொடுத்தேன்? போட உன் காசை பூரா நான் வாங்கி தரேன், வாங்கி கொடுத்தேன். என்னப்பா எனக்கு காணிக்கை கொடுத்து நான் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். சரியாப்பா இனிமேல் கருப்பையன் கூட நின்று 3 பௌர்ணமி 3 அமாவாசை நாளைக்கு வந்துருக்கேன். என்னப்பா முன்மேல தொழில முன்னேற்ற முடிப்பேன். முக்கால அட்ரா பம்பே.
போயிடுப்பா.
அப்பா, இந்த பிள்ளைய வளர்த்தது என்னப்பா? காளி புறப்பட்டான் என்னப்பா? குருகளை கொடுத்தவன் என்னப்பா? அவனை ஆடிப்பாடி சந்தோஷமா சொல்றான். ஏய் போடுறா, ஏய் சந்தனம் பூசி பொட்டு போடுறான். ஏய்
தேக்கமலை பூசாரிப்பா.
சந்தனம் பூசி பொட்டு போடுறான். டேய் எப்படி போடணும் தெரியுமா? போடுற. போடுறா.
ஐயா உனக்கு ஆதி ஒரு கிழக்கு நாளோ ஐயா சாமி உனக்கு அடியளமோ முன்னாடப்பா. அந்த பொன்னாட்டு சீமை வெட்டி எங்க ஐயந்தூர நீ புறப்படப்பா இந்த எப்பனால ஆண்டி எப்ப மணி அடிக்க இன்னைக்கு அம்மா எப்ப மூதனைய இன்னைக்கு அருவே முன்னிறுத்தி இன்னைக்கு அருபூத செய்தனப்பா இன்னைக்கு குருவே முன்னிறுத்தி இன்னைக்கு குருபாத தொழதனப்பா எங்க அப்பனார் கருப்பதோர ஐயா வானவர் குருபாதம் சரணமடிய ஐயா வானவர் உனக்கு அறிவனல்ல
டேய் சாமி.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.